அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 253வது நாள், பாடல் 251. மன்னவன் ஆணை கீழ் மற்றையார் மீக்கூற்றம் என்ன வகையால் செயப் பெறுப? புன்னை பரப்பில் நீர் தா அம் படு கடல் சேர்ப்ப, கடல் தன் சேர்ப்ப, மரத்தின் கீழ் ஆகா மரம். ஒரு கடல் நாட்டு அரசனை பார்த்து பேசுவதான பாடல். புன்னை மரங்கள் நிறைந்திருக்கிற இடத்தின் நீர் பாய்ந்து கடல் போல் காட்சியளிக்கிற நீர்நிலைகள் நிறைந்த கடல் நாட்டு அரசனே, குளிர்ந்த அரசனே என்று சொல்கிறார். ஒரு மரத்தின் கீழ் வைக்கப்பட்ட இன்னொரு மரம் வளராது. அதுபோல அரசனுடைய ஆணைக்கு முன்னால் மற்றவர்கள் இடுகிற ஆணைகள் செல்லாது என்று சொல்லுகிற பாடல். அரசன் தலைவன் என்று அழைக்கப்படுகிறவன் தான் இட்ட ஆணையை மற்றவர்கள் மீறுகிற போது அவர்களை தண்டிப்பான். எனவே அவர்களுக்கு கீழுள்ளவர்கள் அரசன் இட்ட கட்டளையை மீறி வேறொரு கட்டளையை இட முடியாது. எப்படி என்றால், ஒரு பெரிய மரம் இருந்தால் அதற்கு கீழே மற்றொரு மரம் வளராதது போல என்று அரசனுடைய ஆணைதான் இறுதியானது, அதை மீறுவது என்பது இயலாது என்று சொல்லுகிற பாடல். அது நல்ல ஆணையோ தீய ஆணையோ எதுவாக இருந்தாலும் அரசன் அல்லது தலைவன் இடுகிற கட்டளைத்தான் செல்லுமே அல்லாது அவருக்கு கீழுள்ளவர்கள் அதை மீறி இடுகிற கட்டளைகள் செல்லாது என்று சொல்லுகிற பாடலை பார்த்தோம். மீண்டும் பாடலை கேட்போம். மன்னவன் ஆணை கீழ் மற்றையார் மீ கூற்றம் என்ன வகையால் செயப்பெறுவ? புன்னை பரப்பில் நீர் தா அம் படு கடல் தன் சேர்ப்ப, மரத்தின் கீழ் ஆகா மரம். நன்றி, வணக்கம்.